காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 12 2025. நாள் கீழ்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது. திதி தேய்பிறை திருதியை காலை 8:41 வரை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி காலை 11:52 வரை, பிறகு உத்திரட்டாதி. யோகம் சுகர்மம் மாலை 6:53 வரை, அதன்பின் திருதி. கரணம் பத்திரை காலை 8:41 வரை, பிறகு பவம். இரவு 7:40 வரை, பிறகு பாலவம். சூரிய உதயம் 5:59, சூரிய அஸ்தமனம் 6:27. சந்திரோதயம் 8:50, சந்திர அஸ்தமனம் 9:20. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:48 முதல் 12:38 வரை. அமிர்த காலம் காலை 5:59 முதல் 7:29 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:23 முதல் 5:11 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் மாலை 3:20 முதல் 4:54 வரை. யமகண்டம் காலை 9:06 முதல் 10:40 வரை. குளிகை மதியம் 12:13 முதல் 1:47 வரை. துர்முகூர்த்தம் காலை 8:29 முதல் 9:19 வரை. இரவு 11:04 முதல் 11:50 வரை. தியாஜ்யம் இரவு 8:56 முதல் 10:27 வரை. இன்றைய விசேஷங்கள். மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்ய நன்று. உலக யானைகள் தினம் இன்று. இன்றைய ராசிபலன்: மேஷம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் பொறுமை, கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் சாந்தம், விருச்சிகம் கவனம், தனுசு உதவி, மகரம் தேர்ச்சி, கும்பம் புகழ், மீனம் நற்செயல். சந்திராஷ்டமம் மகம் பூரம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி ஆகஸ்ட் 12 காலை 6:10 வரை கும்பராசி, பின்னர் மீனம். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன்.
குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள்: பெரும் சாதனை செய்வதற்கு மூன்று நிலைகளை கடந்தாக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு, அங்கீகாரம். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: நெல்லிக்காய் நீரை கண்ணில் போட்டு வர கண் நோய் தீரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.